الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு பதினேழு பதினெட்டு முடிஞ்சிருக்கு. பதினேழாவது நோன்பு, பதினெட்டாவது தராவியா. அல்லாஹ்வுடைய கிருபையில இருபத்தி மூணு ஜுசு முடிஞ்சு போச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இருபத்தி நாலாவது ஜுசு ஆரம்பமாகும். ஆரம்பத்திலேயே சூரா யாசின் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு ஒமாலியால இருந்து தொடங்கி அது போய்கிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது சூரா சாஃபாத், மூணாவது சூரா சாத், நாலாவது சூரா ஜுமர். ஜுமர் நாளைக்கு நாலு ரக்காத்துல இல்ல மூணு ரக்காத்துல முடியும். அல்ஹம்துலில்லாஹ். யா பனி ஆதம், அல்லாஹ் நமக்கு வச்ச பேருங்க இது. அல்லாஹ் நமக்கு வச்ச பேரு யா பனி ஆதம். குர்ஆன்ல அஞ்சு இடத்துல வருது யா பனி ஆதம் அப்படிங்கிற வார்த்தை குர்ஆன்ல அஞ்சு இடத்துல. நாலு இடம் சூரத்துல் அஅராஃப்ல வருது, ஒரு இடம் சூரா யாசின்ல வருது. யா பனி ஆதம அல்லா தஅபுது ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவ்வும் முபீன். யா பனி ஆதம் என்ன அர்த்தம்? ஆதமுடைய மக்களே, அல்லாஹ் நம்மள அப்படிதான் கூப்பிடுறோம். ஆதமுடைய மக்களே, அல்லா தஅபுது ஷைத்தான், ஷைத்தானுக்கு வழிபடாத, அவனை நீ ஃபாலோ பண்ணாத. ஷைத்தானுக்கு ஃபாலோ பண்றது, ஃபாலோ பண்ணாம இருக்கிறது எப்படி அப்படின்னா, நம்முடைய டார்கெட்டு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கேட்க வேண்டிய கேள்வி, நம்முடைய டார்கெட்டு கியாமத்தா கிரிக்கெட்டா? ஏன்னா நாலு ரக்கா தொழுத உடனேயே ஃப்ரெண்ட்ஸுங்குள்ள பேசிக்கிறாங்க, ஸ்கோர் என்னப்பா? நாலு ரக்காத் முடிஞ்ச உடனேயே ஸ்கோர் என்னப்பா? தனியா என்ன செய்யறாரு, எடுத்து பார்க்கிறாரு. ஒரு டிஸ்பிளே வச்சிருக்காரு போட்டுருக்காரு, அந்த லைவா வரும்ல, எடுத்து பார்க்கிறாரு. அவரு என்னவோ ஒரு மொழியில பதில் சொல்றாரு, பின்னாடி இருக்கிறவர் புரிஞ்சுக்கிறார். ஆகையினால நம்முடைய டார்கெட் கிரிக்கெட்டா கியாமத்தா அப்படின்னா ரமலான் முழுக்க கியாமத்தா இருக்கணும். கிரிக்கெட்டை கொண்டு வர்றது ஷைத்தான். ஏன்னா அல்லா தஅபுது ஷைத்தான், ஷைத்தானுக்கு வழிபடாத. அல்லாஹ் சொல்றது சூரத்து சாதுல முடியக்கூடிய கடைசி பக்கத்துல ஷைத்தானும் அல்லாஹ்வும் பேசிக்கிட்ட அந்த சம்பாஷணைய அல்லாஹ் சொல்லுவான். லஉகுவியன்னஹும் அஜ்மஈன் இல்லா இபாதக மின்ஹுமல் முக்லஸீன். ஷைத்தான் சொன்னான் அல்லாஹ்ட்ட, லஉகுவியன்னஹும் அஜ்மஈன், அல்லாஹ் உன் மேல சத்தியம் போட்டு சொல்றேன். ஃபபிஇஸ்ஸதிக, அல்லாஹ் மேல சத்தியம் போடுறான் ஷைத்தான். ஃபபிஇஸ்ஸதிக லஉகுவியன்னஹும் அஜ்மஈன், அல்லாஹ் உன் மேல சத்தியம் போடுறேன், எல்லாத்தையுமே வழிகெடுப்பேன், எல்லாத்தையுமே வழிகெடுப்பேன். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹி வஸல்லம் படைச்சிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு சஜிதா செய்யுங்க அப்படின்னா எல்லாரும் சஜிதா செஞ்சாங்க. ஷைத்தான் வந்து பார்த்துட்டு இன்னும் ஒரு ரூஹு கொடுக்கல, ஆதம் அலைஹி வஸலாமுக்கு ரூஹு கொடுக்கல, அப்படியே கிடை கிடத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, மண்ணால செய்யப்பட்டு உருவம் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே சுத்தி வந்தானா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை, அப்படியே சுத்தி வந்தானா. சுத்தி வந்துட்டு என்ன ஒன்பது ஓட்டை இருக்கு மனுஷனுக்கு, ஒன்பது ஓட்டக்க. அவன் சொன்னா ஷைத்தான், ஒன்பது ஓட்டை இருக்கு, எதுவுமே உள்ள போகாது, என்ன உள்ள போனாலும் வெளியாயிரும், அது உபதேசமா இருக்கட்டும் உணவா இருக்கட்டும், என்ன உள்ள போனாலும் வெளியேறிடும். உபதேசமா இருந்தாலும் சரி, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. மனிதனுடைய தன்மை ஒன்பது ஓட்டம் இருக்க அப்படின்னு ஷைத்தான் சொல்லிட்டு நான் சஜிதா செய்ய மாட்டேன். ஏன் சஜிதா செய்யல? ஆனா ஹலகத்தஹு மின் தீன் வ ஹலகத்தனி மின் நார், என்ன நெருப்பிலே படைச்ச, அவரை மண்ணால படைச்சிருக்க, மண்ணுக்கு நெருப்பு அப்படிங்கிறது நோ சான்ஸ் இருக்கான், அதெல்லாம் சரி வராது அப்படின்னா ஷைத்தான். அப்போ நெருப்பால படைக்கப்பட்டவன் ஷைத்தான். சரிங்க, நெருப்பால படைக்கப்பட்டவன ஏன் மலக்குகளுக்கு தலைவராக ஆக்கணும்? நெருப்பு நெருப்பு தானே, நெருப்பால படைக்கப்பட்டது ஜின்னுங்க, ஜின்னுக்கு தலைவரா இருந்தான் ஷைத்தான். ஜின்னுக்கும் நெருப்பால் படைக்கப்பட்டவைகளுக்கும் தலைவராக இருந்த ஷைத்தான் ஏன் மலக்குமார்களுக்கு தலைவனானா? அந்த அளவுக்கு அறிவு, பிரில்லியன்ட், சம சம அறிவு. அல்லாஹு அக்பர். எந்த அளவுக்கு அறிவுனா இல்முல இல்முல கடலா மாறிக்கிறான் ஷைத்தான். இந்த ஒரே காரணம் பெருமை, பெருமை. இந்த பெருமை அவனை குப்புறப்பட வச்சிருச்சு. அதனால இந்த அளவுக்கு அறிவாளியாக இருந்த ஷைத்தான், மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக இருந்த ஷைத்தான் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ் பணியாததால் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற கீழ்த்தரமான நிலைமைக்கு போயிட்டான். காரணம் பெருமை.
அதனால ஆதம் அலைஹி வஸலாமும் சஜிதா செய்ய சொல்றது அல்லாஹ்வுடைய நோக்கம் என்னன்னா, நான் சொன்னா கேட்கணும். அதனால ஷைத்தானுக்கு வழிபடாதீங்க அப்படின்னு குர்ஆன்ல நிறைய இடத்துல வலா தத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான் அப்படின்னு ஒரு இடத்துல ஷைத்தானுக்கு வழிபடாதீங்கன்னு, அல்லா தஅபுது ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தானுக்கு வழிபடாதீங்க அப்படின்னு. ஆனா ஷைத்தானுக்கு வழிபடுதல் வழிபடாம இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய ஈமானின் பலத்தை குறிக்கும். நம்முடைய ஈமான் பலமா இருந்தா வழிபட மாட்டோம், பலவீனமா இருந்தா வழிபடுவோம். எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் ஈமானில் பலமுள்ளவர்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. இன்றைய மார்க்க சட்டம் என்னன்னா, நோன்பு வச்சிருக்கார் ஒருத்தர், பொது செய்றார், வாய் கொப்பளிக்கிறார். வாய் கொப்பளிக்கும் போது எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாசிக்கு தண்ணி செலுத்தியாச்சு, ஒழுங்கா செஞ்சுட்டு வந்தாச்சு. கடைசியில வாய் கொப்பளிக்கும் போது தண்ணியை துப்பிட்டாருங்க. துப்புனதுக்கு பின்னால வாயில கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, எச்சிலோட சேர்ந்து தண்ணி இருக்கு. இதை என்ன செய்யலாம்? முழுங்கலாமா துப்பலாமா? துப்பிடணுமா? முழுங்க கூடாது. சில நேரங்கள்ல தொண்டையிலேயே சளி இருக்கும், முழுங்குறதா துப்புறதா காரணம் வராது, முழுங்கவும் செய்ய முடியாது. என்ன செய்யலாம்? முழுங்கும் போது டேஸ்ட் இருந்துச்சுன்னா நோம்பு போயிடும், டேஸ்ட் இல்லைன்னா துப்பிடணும். இதுக்கு இந்த முழுங்கும் போது இந்த சளிக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, அந்த டேஸ்ட் உள்ள போயிடக்கூடாது. அதனால பேசாம நார்மலாவே இருந்தாலே போதும். நம்ம முழுங்கணும்னு நினைச்சா தானே முழுங்குற மாதிரி இருக்கும். முழுங்கணுமா துப்பணுமான்னா ஃபீல் பண்ண வேணாம், சாம நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், எச்சிய கூட சேர்ந்தா துப்பிடுறது. அதனால இன்றைய மார்க்க சட்டமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக.